இன்னைக்கான Aran Roast நேயர்களுக்கு வணக்கங்க. நான் தான் உங்க நிதிஷ்குமார். இந்த Aran Roast வீடியோக்களை கிட்டத்தட்ட ஒன்றரை வருடமாவே இந்த நிகழ்ச்சியை நான் தொகுத்து வழங்கிட்டு இருக்கேன். இந்த நிகழ்ச்சியில பல நிறை குறைகள் இருந்திருக்கலாம், பல குறைகளை நிவர்த்தி செஞ்சிருக்கலாம், நிவர்த்தி செய்யாமையும் போயிருக்கலாம். இதை பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் இதனால குறிப்பிட்ட அளவு பலன் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நானும் நம்புறேன். கிட்டத்தட்ட ஒன்றரை வருட காலமா இதோட பயணங்கிறது நான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை பார்க்குற ஆடியன்ஸுக்குமே தெரியும். இந்த இன்னைக்கான Aran Roast ஒரு வழியா ஒரு முடிவுக்கு வருதுங்க. இந்த நிகழ்ச்சியை நான் தொகுத்து வழங்குறது ஒரு முடிவுக்கு வருது. இதுக்கு மேல இந்த இன்னைக்கான Aran Roast நிகழ்ச்சி இருக்குமா, இல்ல வேற யாரும் தொகுத்து வழங்குவாங்களா அப்படிங்கிறத காலம் தான் பதில் சொல்லும். ஆனா முடிஞ்ச அளவுக்கு என்னால சமகால அரசியல் நிகழ்வுகளை முடிஞ்ச அளவு காமெடியா உங்களுக்கு கன்வே பண்ண முயற்சி பண்ணியிருக்கேன். கன்வே ஆயிருக்கும் நானும் நினைக்கிறேன். குறிப்பிட்ட பேர் நல்லா பலன் அடைஞ்சிருக்கலாம். அதுல என்னுடைய சொதப்பல்களும் நிறைய இருக்குது. நான் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒன்றரை வருட கால பயணங்கள்ல நான் இன்னைக்கான Aran Roastல இருந்து நிறைய விஷயங்களை கத்துருக்கிறேன். உண்மையாவே உங்களுடைய ஆதரவு தான் அந்த ஒன்றரை வருட காலமும் இந்த வீடியோவை நான் பண்ண வச்சது. ஆனாலும் இந்த நிகழ்ச்சி இனிமேலும் தொடரலாம், வேற யாரும் தொகுத்து வழங்கலாம், அதுக்கு உங்களுடைய ஆதரவு தாங்க. ஆனா என்னால இந்த நிகழ்ச்சி தொகுத்து வழங்கப்படுவதுங்கிறது ஒரு முடிவுக்கு வருது. அந்த வகையில இன்னைக்கான Aran Roast அப்படிங்கிறது ஒரு முடிவுக்கு வருதுங்க. பலருமே என்னை அடையாளப்படுத்துறதுங்கிறது இன்னைக்கான Aran Roast என்ன பண்ணி அப்படின்னு பலருமே எனக்கு நேர்ல பார்க்கும்போது சொல்லியிருக்கீங்க. கமெண்ட்லயும் நிறைய பேர் நல்லதா பாசிட்டிவா கமெண்ட் சொல்லியிருக்கீங்க. நெகட்டிவான கமெண்ட்ஸையும் அதை நான் எடுத்துக்கிட்டு ஓகே அதுல இருந்து பாசிட்டிவா கொண்டு போலாங்கிறதா அந்த நிகழ்ச்சியோட நோக்கமாவே இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒன்னரை வருட காலம் பயணம் ரொம்ப சாதாரணமானது கிடையாது. ரொம்ப எதேர்ச்சியா ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒன்னரை வருட காலம் ஓடிடுச்சுன்னு வச்சுங்க அந்த பயணத்துல. இது மூலமா வந்து என்னால முடிஞ்ச விஷயங்களை நான் கடத்தியிருக்கேன். உங்களால நானும் நிறைய விஷயங்களை கத்திருக்கேன். அந்த நிகழ்ச்சிங்கிற முடிவுக்கு வர்றதுங்கிறது எனக்கும் கொஞ்சம் சோகமா தான் இருக்குது. ஆனாலும் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் இனி நிறைய வரும். முடிஞ்ச அளவுக்கு பொலிட்டிக்கலான விஷயங்களை மக்களுக்கு எளிதான மொழியில சொல்லக்கூடிய நிறைய நிகழ்ச்சி வரணுங்கிறது என்னோட ஆசையும். அந்த வகையில அந்த நிகழ்ச்சி ஒரு முடிவுக்கு வருது. கிட்டத்தட்ட ஒன்றையோட காலமா நீங்க எனக்கு ஆதரவு கொடுத்தீங்க. அந்த வகையில உங்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கணும் அப்படிங்கிறக்காதாங்க இந்த வீடியோ.